காங்கேயம் அருகே காவல்துறையினர் எனக்கூறி நகை வணிகரிடம் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் பறித்து சென்ற நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கரூரை சேர்ந்த வெங்கடேஷ் என்ற நகை வணிகர் தனது ஓட்டுநரை அழைத்துக் கொண்டு நகை வாங்குவதற்காக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாயுடன் மகிழுந்தில் கோவையை நோக்கி சென்று கொண்டிருந்தார். பாளையம் பிரிவு பகுதியில் அவர்களை பின்தொடர்ந்து வந்த மூன்று நபர்கள் வழிமறித்து வெங்கடேஷின் மகிழுந்தில் ஏறியுள்ளனர். தங்களை காவல்துறையினர் என கூறிக்கொண்ட மூவரும் மகிழுந்தை எங்கும் நிறுத்தாமல் செல்லுமாறு மிரட்டியுள்ளனர். வேங்கிக்கால் வாய்க்கால் பகுதியில் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய், மூன்று கைபேசிகள் ஆகியவற்றை பறித்துக்கொண்டு தங்களது கூட்டணி ஓட்டி வந்த மகிழுந்தில் ஏறி மாயமாகினர். இதுகுறித்து காங்கேயம் காவல் நிலையத்தில் வெங்கடேஷ் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் வழி நெடுகிலும் உள்ள கண்காணிப்பு கருவிகளை காவல்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். இதனிடையே திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள செங்கிலிக்குப்பம் பகுதியில் அரசு மருத்துவர் இளந்தென்றல் என்பவரது வீட்டில் நூற்றி ஐம்பது பவுன் நகைகள், பணம் திருட்டு போனதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து காவல்துறை கட்டுப்பாட்டு எண்ணுக்கு புகார் வந்ததை அடுத்து மருத்துவர் இளந்தென்றல் வீட்டுக்கு காவல்துறையினர் சென்றனர். ஆனால் அங்கு வீடு பூட்டப்பட்டிருந்ததால் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக வீட்டின் முன்பு காவல்துறையினர் காத்திருந்தும் யாரும் வராததால் விசாரணை நடத்த முடியாமல் திரும்பினர். மருத்துவர் கடலரசி தற்கொலை வழக்கில் அவரது கணவரான இளந்தென்றல் தலைமறைவாக இருந்து நேற்று பிணையில் வெளிவந்த நிலையில் கொள்ளை புகார் அளிக்கப்பட்டுள்ளது. எனவே இதன் உண்மைத்தன்மை குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.